வாட்டர் ஆப்பிள் சீசன் ஆரம்பித்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆகுது. ஆனால் நான் தான் இன்னும் அதை சரியாக கவனிக்கலை. ஒரே ஒரு காய் மட்டும் பறித்து சாப்பிட்டு பார்த்தேன். அப்போதைக்கு வந்து சப்புன்னு தான் இருந்துச்சு. ஏன்னா இது ஒவ்வொரு டைம் வந்து இனிப்பாக இருக்குது, ஒவ்வொரு டைம் சப்புன்னு இருக்குது. ஆனால் இதில் தண்ணி கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பக்கம்லாம் வந்து பழக்கடையிலலாம் இதை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நான் ஊரில் கேட்டேன், கால் கிலோ வந்து முப்பது ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. இதில் வந்து நிறைய வகைகள்லாம் இருக்குது. வெள்ளை கலரில் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது, அப்புறம் சிவப்பு கலரில் அந்த மாதிரி தான் இருக்குது. நிறையா இருக்குது. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, பாருங்கள் நிறையா இருக்குது வாட்டர் ஆப்பிள். உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்றக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இதை ஊறுகாய் பண்ணேன் நான் ஒரே ஒரு டைம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, நல்லாவே இல்லை, சுத்தமாக நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல. ஜூஸ் போட்டு குடித்தாலும் நல்லா இருக்குது. அதே மாதிரி உப்பு மிளகாத்தூள் வச்சு வெறுமனையாக சாப்பிட்றக்கு சூப்பராக இருக்குது. இப்போ உங்கள் வீட்லலாம் வந்து வாட்டர் ஆப்பிள் சீசன் ஆரம்பிச்சிருக்கா என்னென்னு சொல்லுங்கள். வாட்டர் ஆப்பிள் செடி வச்சுருக்கவங்க.